மற்றவங்களை பார்க்காதீங்க, மற்றவங்களுடைய வார்த்தையை கேட்காதீங்க. சில மனிதருடைய வார்த்தை நம்மையும் ஆண்டவருக்கும் உள்ள ஒரு பிரிவினையை கொண்டு வந்து விடும். அல்லேலூயா. நல்லா ஆராதிச்சிருப்போம், நல்ல கர்த்தரை தேடி இருப்போம், நல்ல கர்த்தரை துதிச்சிருப்போம், ஆண்டவருக்கும் நமக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும், நல்ல சபையோடு ஐக்கியப்பட்டு அநேக காரியங்களாக சபைக்கு தோள் கொடுத்திருப்போம். ஆரோனை போல, ஊரை போல, மோசேயின் கரத்தை உயர்த்தி பிடித்த அந்த இரு ஊழியர்காரர்களை போல குடும்பமாய் ஊழியத்துக்கு உதவி செய்திருப்போம், குடும்பமாய் ஊழியத்துக்கு சப்போர்ட் பண்ணி இருப்போம். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு சம்பவத்தினால, ஓ எனக்கு இந்த ஐக்கியம் வேண்டாம், இந்த கூடுகை வேண்டாம், போய் போய் என்னத்தை கண்டேன், இருந்து இருந்து என்னத்தை கண்டேன், செஞ்சு செஞ்சு என்னத்தை கண்டேன்னு சொல்லி அநேக நேரத்தில் சில மனிதருடைய வார்த்தைகள், சாத்தானுடைய தந்திர செயல்கள் உங்களை வஞ்சித்திருக்கலாம், வஞ்சித்திருக்கலாம். இன்றைக்கு அநேக சூழ்நிலையில சாத்தான் உங்களை தனிமைப்படுத்துவதற்கு காரணம் உங்களை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து வேறு பிரிப்பதற்காக. ஆனா ஆண்டவர் உங்களை குறித்து விரும்புகிற காரியம், நீங்க ஐக்கியத்துல இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.